கஞ்சா விற்பனை செய்யும் இளைஞர்கள் குறித்து புகார் அளித்ததற்கு கொலை முயற்சி செய்ய அந்த இளைஞர்கள் ஆயுதங்களோடு வீட்டை சுற்றி வருவதாக புகார் அளித்தவர்கள் அச்சத்தோடு தெரிவித்திருக்கிறார்கள். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதி SIHS காலனியில் வசித்து வருபவர் வீரலட்சுமி. வீரலட்சுமிக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். இவருடைய வீட்டின் அருகில் இளைஞர்கள் சிலர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் பொதுமக்கள் அந்த பகுதியில் நடமாட முடியாத சூழல் நிலவுவதாகவும் சில நேரங்கள்ல அங்கு வருபவர்களிடம் இளைஞர்கள் பணம் கேட்டு வழிப்பறியில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில வீரலட்சுமியின் மகன்களை சில மாதங்களுக்கு முன்பு கஞ்சா விற்பனை செய்யும் இளைஞர்கள் வழிமறித்து பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டதாகவும் அப்போது தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிகிறது. இது குறித்து கடந்த ஏப்ரல் மாதம் சிங்காநல்லூர் காவல் நிலையத்தில் வீரலட்சுமி புகார் அளித்திருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த கஞ்சா விற்பனை செய்யும் அந்த இளைஞர்கள் வீரலட்சுமியையும் அவருடைய மகன்களையும் மிரட்டி இருக்கிறார்கள். இதனால் இரு தரப்பிற்கும் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. கடந்த சில நாட்களாக கஞ்சா விற்பனை செய்யும் தரப்பு இளைஞர்கள் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களோடு வீரலட்சுமியின் வீட்டை நோட்டமிட்டு வந்திருக்கிறார்கள். மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் வீரலட்சுமியின் இல்லத்திற்கு ஆயுதங்களோடு சென்ற இளைஞர்கள் வீரலட்சுமியின் குடும்பத்தினரை தாக்க முயன்றிருக்கிறார்கள். ஆனால் வீரலட்சுமி குடும்பத்தாரும் சுதாகரித்துக் கொண்டதால் அந்த இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறார்கள். எனினும் தொடர்ந்து அந்த கும்பல் வீரலட்சுமியின் இல்லத்தை நோட்டமிட்டு வருகிறார்கள். இதனால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் வீரலட்சுமி மனு அளித்திருக்கிறார்.
என் பேர் வந்து தாமஸ் சாக்கு. நான் வந்து SHS colony Karunanidhi நகரில் இருக்கிறேன். இது என் தம்பி ராஜு, அவர் ராஜோட அண்ணன் ஹரிச்சந்திரன். நாங்கள் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கஞ்சா இதெல்லாம் ஜெயா அஜய்ன்னு சொல்லி 2 பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெகுலராக ஒரு 50 பேர் அந்த மாதிரி பசங்கள்லாம் வெளியேறிய பசங்களாம் வராங்க. இந்த கஞ்சா வியாபாரம் இதெல்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அவங்கள்ட்ட காசு இல்லைன்னா ரோட்டில் போகிற பசங்களை, சின்ன பசங்களெல்லாம் பிடிச்சி அடித்து ஃபோனை பிடுங்குறது, காசை பிடுங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சப்போ நான் என்ன பண்ணேன், போலீஸ் ரீதியாக நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற போனேன். அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களையும் என்னையும் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு மிரட்டினாங்க. மிரட்டி அப்புறம் அண்ணன் தனியாக நடந்து வரும்போது அண்ணன் அவரை கூப்பிட்டுட்டு அடித்து காசெல்லாம் பிடுங்கியிருக்காங்க. பிடுங்கினப்போ நம்ம தம்பி போய் தடுத்து அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்து நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். கம்ப்ளைண்ட் பண்ண நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் பெரிய பெரிய கத்தியோட 4 பேர் வீடு ஏறுறாங்க எங்கள் வீடு. அப்போ மறுபடியும் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே. ரிமாண்ட் பண்ண முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் நான் இப்போ ஸ்டேஷனுக்கு போனாலும் ஜெயிலுக்கு போனாலுமே திரும்ப வந்து உங்கள் 2 பேர்த்தில் எவனையாச்சும் ஒருத்தனை கொல்லாமல் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிரட்டினாங்க. மிரட்டி இப்போ திரும்பவும் இப்போ ரிமாண்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க ரெகுலராக 4-4 பேர் வந்துகிட்டே இருக்கிறாங்க எப்பவுமே வீட்டுக்கு. நேற்றுக்கு கூடி கூப்பிட்டுட்டு இந்த ஜெயான்னு சொல்கிறவங்க கூப்பிட்டுட்டு, என் தம்பி நீ உள்ள அனுப்புனீங்களாடா, நீங்களாம் நீ உயிரோடு இருக்க முடியாதுடா, நீங்கள் குழிக்கு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சார். எங்களால் நிம்மதியாக எங்கள் வேலை கூடி பார்க்க முடிய மாட்டேங்குது, வெளியே போக முடிய மாட்டேங்குது, கடைக்கும் கூடி போக முடிய மாட்டேங்குது எங்களால்.
கமிஷனர் போய் பார்த்து அதை சொல்லுங்கள்.
கமிஷனர், அதனால் இப்போ கமிஷனர் ஃபஸ்ட்டு நான் ஸ்டேஷனுக்கு சிங்கநல்லூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் வராங்க. நான் கூப்பிட்டு அடுத்த செகண்ட் அவங்க வராங்க, வந்து ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்னென்னா பெட்ரோல் சவுண்டு கேட்டு அவங்க ஓடிடுறாங்க. ஓடி பெட்ரோல் போன அடுத்த செகண்ட் மறுபடியும் வராங்க. நைட்டு ஒரு 11 மணிக்கு 1 மணிக்கு இந்த மேலே வீட்டுக்கு ஏறுறாங்க. அதுக்கான வீடியோ ப்ரூஃபு, வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே நான் வந்து கமிஷன் ஆஃபீஸில் இப்போ மறுபடியும் கமிஷன் ஆஃபீஸில் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ ரெக்கார்டிங், வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்கள்ட்ட தக்க நடவடிக்கை எடுத்து தர சொல்லியிருக்கிறாங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க இப்போ ஒரு எஸ்ஐ அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யார் யார் பண்ணுறாங்களோ அவங்கள காட்ட சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் இப்போ கஞ்சா வியாபாரம் நடந்துட்டு இருக்கா?
நடந்துட்டு இருக்குங்க சார்.
மறுபடியும் இப்போ கஞ்சா வியாபாரம் நடந்துட்டு இருக்கா?
கஞ்சா வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க சார்.
அதை சொன்னீங்களா அவங்ககிட்ட?
சொல்லிட்டேன் சார். அதுவும் பெட்டிஷனாக எழுதி கொடுத்துருக்கேங்க சார்.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சார் நடக்குது.
என் பேர் வைத்தீஸ்வரி. நான் சிங்கநல்லூர் SHS colony Bethel நகர்லேருந்து வரேன். இங்கே அங்கே வந்து நிறைய கஞ்சா வியாபாரம் அந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட்லாம் நடக்குது. நாங்கள் அந்த வழியில் போகும்போது வரும்போதெல்லாம் பசங்கள்லாம் நிறையா அங்கே கூட்டு சேர்ந்து உட்கார்றது, கேலி கிண்டல் பண்ணுறது எல்லாமே அங்கே நடக்குது. எங்கள் அண்ணா ஒரு நாள் இந்த சைடு போயிட்டு வரையில வழிப்பறி பண்ணாங்க. அதை வந்து எங்கள் அண்ணா சின்ன அண்ணா கேட்க போகும்போது எங்கள் ரெண்டு அண்ணாவே அடிச்சிட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அவங்க வந்து அவங்கள விசாரிக்கிறது, அவங்கள கூப்பிட்டு போகிறது இதெல்லாம் பண்ணவும் இவங்க எங்கள் அண்ணா மேலே கோவமாயிட்டாங்க. கோவமாயி அதுலேருந்து பகையை வச்சு எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்துட்டாங்க. வந்து மாடியில் ஏறுறது, கொலை முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி எங்களை தூங்க விடாமல் டெய்லி தொந்தரவு பண்ணுறது இதெல்லாமே நடக்குது. அதனால் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் வந்துட்டு எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம்.